2023ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்திய குடிமைப்பணி தேர்வில் அகில இந்திய அளவில் 83ஆம் இடம் பிடித்து சாதனை படைச்சிருக்காரு திண்டுக்கல்லை சேர்ந்த சுபதர்ஷினி அவர்கள். இது அவருடைய ஏழாவது முயற்சி. முதல் 6 முயற்சியிலும் பூர்வாங்க தேர்வு அதாவது ப்ரிலிமினரி எக்ஸாம்ல கூட அவர் தேர்ச்சி பெறவில்லை என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயம். சுபதர்ஷினியின் தந்தையார் திரு முருகன் அவர்கள் ஒரு சமூகவியல் பேராசிரியர். தாயார் திருமதி மல்லிகா அவர்கள் அரசு மருத்துவமனையில் செவிலியர் கண்காணிப்பாளராக பணியாற்றி வராங்க. சுபதர்ஷினி அவர்கள் தனது 10ஆம் வகுப்பு வரை திருச்செங்கோட்டில் உள்ள SPK matriculation மேல்நிலைப் பள்ளியில் படிச்சிருக்காரு. பின்னர் தனது மேல்நிலைப் பள்ளி படிப்பை ராசிபுரத்தில் உள்ள SRV பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலையும் படித்த இவர் தனது பல் மருத்துவர் பட்டப்படிப்பை குமாரபாளையத்தில் உள்ள JKK Nataraja பல் மருத்துவக் கல்லூரியில் படிச்சிருக்காரு. 6 முறை பூர்வாங்க தேர்வில் வெற்றி அடையாவிட்டாலும் ஏழாவது முறையில் நேரடியாக இந்திய ஆட்சி பணியில் அமர இருக்கும் சுபதர்ஷினியோட ஒரு பெரிய சாதனை இது. உங்களுக்கு நமது யூடியூப் சேனல் சார்பா வாழ்த்துக்கள். சுபதர்ஷினி, உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வணக்கம், என் பேர் சுபதர்ஷினி. நான் ஒரு டென்டிஸ்ட் குவாலிஃபிகேஷன், திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து வரேன். என்னோடய அப்பா பேர் முருகன். அவர் ஒரு சோஷியாலஜி ப்ரொஃபஸராக இருந்தார். அண்ட் அம்மா வந்து மல்லிகா. அவங்க வந்து அரவக்குறிச்சி ஜிஹெச்சில் நர்சிங் சூப்பரண்டாக இருக்காங்க. என் கூட பிறந்தவங்க மொத்தம் 2 பேர். என்னோடய younger sister and younger brother. நான் தான் எல்டஸ்ட் இன் the family. நான் வந்து 2015 என்னோடய கிராஜுவேஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் யூபிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். யூபிஎஸ்சியில் எனக்கு ஒரு 9 லாங் இயர்ஸ் ஆஃப் ஜேர்னி. நான் ஃபர்ஸ்ட் 6 அட்டம்ப்ட்ஸும் யூபிஎஸ்சியில் ப்ரிலிம் ஸ்டேஜ் கிளியர் பண்ணலை. 6 அட்டம்ப்ட்ஸும் ஃபெயிலியராக தான் இருந்திருக்கு. பட் 7th அட்டம்ப்டில் என்னோடய கன்சிஸ்டன்ட் டெடிகேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க்னால நான் வந்து 7th attempt all the 3 stages in one கோவில் கிளியர் பண்ணி ஆல் இண்டியா லெவல் 83rd ரேங்க்கும் தமிழ்நாடுல 3rd ரேங்க்கும் வாங்கியிருக்கேன்.
நீங்க இந்த குடிமைப்பணி தேர்வை எழுதலான்னு எப்போ முடிவு பண்ணீங்க?
ஆக்சுவலாக சிவில் சர்வீஸ் ஜாயின் பண்ணி IAS ஆகணுங்கிறது என்னோடய சைல்ட்ஹுட் ட்ரீமாக இருந்தது. பட் அம்மா அப்பா 2 பேருமே நர்சிங் ப்ரொஃபஷனில் இருந்தனால என்னை ஒரு டாக்டர் ஆக்கி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ அவங்களோட விஷ்னால் நான் வந்து டென்டிஸ்ட்ரி சூஸ் பண்ணி படித்தேன். MBBS try பண்ணேன், பட் எனக்கு கிடைக்கல. நான் டென்டிஸ்ட் ஆகி படித்தேன். என்னோடய கிராஜுவேஷனுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து அந்த சைல்ட்ஹுட் ட்ரீமான IAS ஆகணுங்கிறது வந்து ரிவைவ் ஆனது. அதுக்கப்புறம் தான் நான் சூஸ் பண்ணி அந்த ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணேன்.
இந்த தேர்வுக்காக எத்தனை ஆண்டுகளாக உங்களை தயார் செஞ்சீங்க? இந்த தேர்வு தவிர வேற ஏதாவது தேர்வு எழுதுனீங்களா?
யூபிஎஸ்சியில் எனக்கு இது 9 லாங் இயர்ஸ் ஆஃப் ஜேர்னி. நான் வந்து ஒரு 2017லேருந்து எக்ஸாம்ஸ் கொடுத்துட்ருக்கேன். யூபிஎஸ்சி மட்டும் இல்லாமல் நான் டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 2 டைம் எழுதியிருக்கேன். பட் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு ப்ரிலிம்ஸில் கிடைக்கல. செகண்ட் டைம் இப்போ 2022 எழுதுனதில் என்ன மெயின்ஸ் ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகி மெயின் ஸ்டேஜில் கிடைக்கல. பட் யூபிஎஸ்சி ஃபார்ச்சுனேட்லி இந்த அட்டம்ப்டில் கிடச்சிது.
வேறு ஏதாவது வேலை பார்த்தீங்களா? வேலை பார்த்த அனுபவம் இருக்கா? வேலை பார்த்துக்கிட்டே இந்த தேர்வுக்கு உங்களை தயார் செஞ்சுக்கிட்டீங்களா?
நான் என்னோடய கிராஜுவேஷன் முடித்தோடனே 1 இயர் எங்கள் காலேஜ்லேயே லெக்சரராக ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு கிளினிக் போகலான்னு ப்ரைவேட் ப்ராக்டிஸ் பண்ணலான்னு நினச்சேன். பட் அதை குவிட் பண்ணிட்டேன். வேலை எதுவும் நான் பார்க்கல. என்னோடய யூபிஎஸ்சி ஜேர்னியில் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வீட்டிலேருந்து படிக்கிறதுல மட்டுமே தான் ஃபோக்கஸ் பண்ணேன். பட் எனக்கு தெரிஞ்ச நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வேலை பார்த்துட்டே அவங்களோட ஒர்க் அண்ட் ப்ரிப்ரேஷன் ரெண்டையுமே எப்படி பேலன்ஸ் பண்ணணுன்றது தெரிஞ்சுக்கிட்டு அதை ஈக்குவலாக எடுத்துகிட்டு போய் கிளியர் பண்ணி நல்ல ரேங்க்ஸ் வாங்கி நல்ல போஸ்டிங்கில் இருக்கவங்களும் இருக்காங்க. ஸோ வேலைங்கிறது இது ஒரு தடையாக இருந்ததில்லை யூபிஎஸ்சி ஜேர்னியில். எப்படி நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறோம், நம்மளுக்கு அந்த டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் இருந்ததுன்னா போதும், நம்ம எந்த ஒரு ஃபீல்டில் இருந்தாலும் நம்ம வந்து ஜெயிக்கலாம்.
நீங்களே இந்த தேர்வுக்கு தயார் செய்து கொண்டீர்களா, இல்லை பயிற்சி நிறுவனத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்றீர்களா?
2017 16-17 நான் வந்து டெல்லி போனேன். டெல்லியில் ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் வந்து ஜாயின் பண்ணேன். பட் 1 இயர் ட்ரைனிங் அங்கே ஃபவுண்டேஷன் பேட்சில் ஜாயின் பண்ணி ஜிஎஸ்லாம் படித்தேன். பட் எனக்கு வந்து அது செட் ஆகலை. ஏன்னா எனக்கு சம்டைம்ஸ் அது புரியலை, லாங்குவேஜ் பேரியர் இருந்தது. அதே மாதிரி அது ஒரு பெரிய இன்ஸ்டியூட்னால ரொம்ப க்ரௌடடாக இருக்கும். நம்மளோட டவுட்ஸ் கூட கிளாரிஃபை பண்ணுறதுக்கு சரியான கைடன்ஸ் இல்லாமல் இருந்தது. ஸோ அதனால் நான் திரும்ப வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே செல்ஃப் ப்ரிப்ரேஷன் அண்ட் ஆன்லைன்லேயே இப்போல்லாம் நிறைய ரிசோர்ஸஸ் இருக்குது. எல்லா கோச்சிங் இன்ஸ்டியூட்ஸுமே ஆன்லைன்லேயே அவங்களோட மெட்டீரியல்ஸ் அண்ட் இதெல்லாம் ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. அதெல்லாம் யூஸ் பண்ணி தான் நான் படித்தேன். இந்த ஒரு 6-7 இயர்ஸாகவே நான் வந்து செல்ஃப் ப்ரிப்ரேஷனில் தான் படிக்கிறேன்.
ஒரு வீட்டில் இருந்து கொண்டே சுயமாக இந்த தேர்வுக்கு தயார்படுத்தி வெற்றி பெற முடியுமா? பயிற்சி நிறுவனத்தில் சேரணும் அப்படிங்கிறது அவசியமா?
என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருந்தே கூட படிக்கலாம். அது கண்டிப்பாக இப்போ இருக்க காலகட்டத்தில் சாத்தியம்தான். எல்லாமே டிஜிட்டல்லே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது ரிசோர்ஸஸ் எல்லாமே. ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் நம்ம எல்லாமே வீட்டிலேருந்தே கூட படிக்கலாம். ஒரு கைடன்ஸ் மட்டும் நம்மளுக்கு கிடச்சிதுன்னா போதும். பட் இன்டர்வியூ ஸ்டேஜ் டெல்லி போகணுங்கிறதுனால அதுக்கு கொஞ்சம் எஃபர்ட் போட்டு நம்ம ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் மாக் இன்டர்வியூஸ் நிறைய கொடுக்குறது, அந்த மாதிரி கொஞ்சம் எஃபர்ட் போட வேண்டியதாக இருக்கும். ஸோ இன்டர்வியூ ஸ்டேஜில் கோச்சிங் இன்ஸ்டியூட்டோட பங்கு கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கும். மித்தபடி ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் ஸ்டேஜஸில் அவ்வளோவா இன்ஸ்டியூட்ஸை நம்பி நம்ம இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்மளே நம்மளோட ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி நம்ம ரைட்டிங் ஸ்கில்ஸ், அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸ் எல்லாமே நம்மளே டெவலப் பண்ணிக்கிட்டால் நம்ம எங்கேருந்து வேணாலும் இந்த தேர்வை வந்து வெற்றியாக எடுத்துக்கலாம்.
வேலை செஞ்சுக்கிட்டே படிக்க முடியுமா?
கண்டிப்பாக முடியும். அதுக்கு தேவை டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் மட்டும்தான். நீங்கள் எந்த வேலை பார்த்துட்டு இருந்தாலும் பேக் ஆஃப் the mind உங்களுக்கு வந்து யூபிஎஸ்சி பற்றின ஒரு டிட்டர்மினேஷன் அண்ட் ஃபோக்கஸ் இருந்ததுன்னா நீங்களே அந்த வேலை, அந்த உங்களோட ஷெட்யூலை வந்து கரெக்டாக ப்ராப்பராக டிவைட் பண்ணிப்பீங்க.
ஒருத்தர் வந்து 10 hours 12 hours படித்தா தான் IAS ஆக முடியுமான்னு கேட்டால் கிடையாது. மினிமம் ஒரு 3-4 hours அது நீங்கள் ஃபோக்கஸ்டாக படிச்சிங்கனாலே போதுமானது. ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு 5-6 hours நீங்கள் வந்து டெடிக்கேட்டடாக படிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி உங்களோட டைம் ஷெட்யூலை நீங்கள் ப்ராப்பராக மேனேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி வேணாலும் வீட்டிலேருந்தே கூட படிக்கலாம்.
உங்களுடைய விருப்ப பாடங்கள் என்ன? அதை எவ்வாறு நீங்க முடிவு பண்ணீங்க?
என்னோட விருப்ப பாடம் ஆப்ஷனல் சப்ஜெக்ட் வந்து political science and international relations. ஆக்சுவலாக நான் சூஸ் பண்ணது பொலிட்டிக்கல் சயின்ஸ் சூஸ் பண்ணதே ஒரு பெரிய ஒரு ஸ்டோரி. நான் மெடிக்கல் பேக்ரவுண்ட்லேருந்து வரனால ஃபஸ்ட் நான் ஆப்ஷனல் சப்ஜெக்ட் வந்து மெடிக்கல் சயின்ஸ் தான் சூஸ் பண்ணேன். பட் அது ரொம்ப வாஸ்ட்டாக இருந்தது. என்னாலையும் அதை ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்க முடியல, சரியான கைடன்ஸ் கிடைக்கல. அதுக்கப்புறம் அதை ஒட்டி இருக்கிற மாதிரி ஆந்த்ரோபாலஜி சூஸ் பண்ணேன். பட் அந்த சப்ஜெக்டில் பார்த்தா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. என்னதான் அது எனக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதில் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருந்த மாதிரி இல்லை. தென் லேட்டராக தான் நான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுத்தேன். இதில் நான் ஏன் எடுத்தேன்னா, ஃபஸ்ட்டு மெட்டீரியல் ரிசோர்ஸஸ் வந்து அவைலபிலிட்டி நல்லா இருந்தது. அதே மாதிரி கைடன்ஸ் இருந்தது, டெஸ்ட் சீரீஸ் எல்லாம் அவைலபிலிட்டி இருந்தது. இது எல்லாத்தையும் விட முக்கியமாக எனக்கு வந்து அந்த சப்ஜெக்ட் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதனால மட்டும்தான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுத்தேன். இதில் இன்னொரு அட்வான்டேஜும் நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, இது நிறையா general studies and essay, ethics எல்லா கூடயும் ஓவர்லேப் ஆகுது பொலிட்டிக்கல் சயின்ஸ். அதனால கொஞ்சம் ப்ரிப்ரேஷனு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றதுனால நான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் அண்ட் இன்டர்நேஷ்னல்ஸ் எடுத்தேன். உங்களுக்கு நீங்கள் ஆப்ஷனல் சப்ஜெக்ட் சூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியமான பங்காற்றும் உங்களோட மார்க்ஸில். ஸோ அதுக்கு வந்து ரிசோர்ஸஸ், கைடன்ஸ் இருக்கிறது மாதிரி உங்களோட இன்ட்ரெஸ்ட் ஏரியா எந்த சப்ஜெக்ட்ஸ்ன்னு பார்த்து கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணுறது பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும்.
உங்களுடைய நேர்முக தேர்வு எப்படி இருந்துச்சு? அதுக்கு உங்களை நீங்க எப்படி தயார் செஞ்சு கொண்டீங்க?
என்னோட நேர்முக தேர்வு ரொம்ப கார்டியலாக தான் இருந்தது. நான் பயந்த மாதிரி இல்லை. ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப லாங் இயர்ஸ் நான் வீட்டிலே இருந்தனால எனக்கு வந்து ஒரு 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 ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கூட ஒரு கம்யூனிகேஷன் கொண்டு வரது கொஞ்சம் டிஃபிகல்ட் டாஸ்க்காக இருந்தது. அதனால நான் இன்டர்வியூ நினச்சி ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன். பட் நான் ஒரு 2 months டெல்லியில் போய் தங்கி இன்டர்வியூக்காக ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டேன். நம்மளுக்கு வந்து பர்சனாலிட்டி தான், அது பேரே பர்சனாலிட்டி டெஸ்ட் தான். நம்ம என்ன மாதிரி பர்சனாலிட்டி, நம்ம மென்டல் ஸ்ட்ரென்த் இருக்கா, அதை தான் செக் பண்ணுவாங்க. நம்மளோட நாலேஜ் எல்லாம் ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ்லேயே செக் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம பர்சனாலிட்டியாக நம்ம அவங்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு நம்ம சில சில ஸ்கில்ஸ்லாம் லேர்ன் பண்ண வேண்டியது இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸில் கொஞ்சம் வீக்காக தான் இருந்தேன். அந்த இதெல்லாம் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிறதுக்காக நான் டெல்லியில் போய் ப்ரிப்பரேஷன் எடுத்துக்கிட்டேன். இதை தாண்டி எனக்கு வந்து தினேஷ் தாசா சார் போர்டில் தான் எனக்கு அலாட் பண்ணியிருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட டீட்டெயில் அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்ம ஃபில் பண்ணியிருப்போம். அதை ரிலேட்டடாக தான் எல்லா கொஷின்ஸும் கேட்பாங்க. அண்ட் முக்கியமான சில ஏரியாஸ் லைக் உங்களோட ஹாபீஸ், நீங்கள் வந்து உங்களோட இது எப்படி மெடல்ஸ் அண்ட் ஸ்காலர்ஷிப்ஸ்லாம் வாங்கியிருக்கீங்களா, அந்த மாதிரி ஒரு காலம் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க. என்னோடய ஹாபி வந்து taking care of stray dogs. அது கொஞ்சம் யூனிக்கான ஹாபியாக இருந்தனால அதில் நிறைய இஷ்யூஸ் ரீசெண்டாக நடந்துட்டு இருந்தது. அது எல்லாத்தையும் நிறையா இன்டெப்த்தாக கேட்டாங்க. நீங்கள் ஒரு டேஃபில் என்ன ஃபில் பண்ணுறீங்களோ அது ரொம்ப பார்த்து ஒரு கைடன்ஸ் எடுத்துகிட்டு ஃபில் பண்ணுங்கள். அதுதான் make or breaks your interview. என்னோடய இன்டர்வியூவில் நான் கைடன்ஸ் எடுத்துக்கிட்டு இதெல்லாம் ஃபில் பண்ணனால எனக்கு ஒரு டீசென்ட் ஸ்கோர் 175 மார்க்ஸ் வாங்கியிருந்தேன். அது இந்த அட்டம்ப்டில் அது கொஞ்சம் டீசென்ட் ஸ்கோராக தான் நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் டேஃப் ஃபில் பண்ணும்போதும் சரி, உங்களோட communication skills and listening skills எல்லாத்தையும் டெவலப் பண்ணிக்கிறதுக்கு இன்டர்வியூக்கு ஒரு நல்ல கைடன்ஸ் எடுத்துக்கோங்க. எல்லாருமே இன்டர்வியூ தான் ஈஸியஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, பட் இன்டர்வியூ ஈஸியாக கன்சிடர் பண்ணாதீங்க. அதுவும் ரொம்பவே முக்கியமான ஒரு ஸ்டேஜ். ஸோ லைட்டாக எடுத்துக்க வேண்டாம்.
6 முறை முதல் கட்டத்திலேயே தோல்வி அடைந்த போது உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது? அதை எப்படி சமாளித்து மீண்டு வந்து இந்த சாதனையை நீங்கள் படைச்சிருக்கீங்க?
ஆக்சுவலாக ஃபெயிலியர்ஸ் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு கிராஜுவலாக நம்மளே நம்மளோட பர்சனாலிட்டியாகவே நம்ம மாறிடுவோம். அது என்னோடய கேஸில் நான் அதை உணர்ந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் என்னோடய ஃபெயிலியர்ஸ் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கும், ஐயோ நம்மளுக்கு கிடைக்கலையே அந்த மாதிரி ஒரு கவலையாக இருக்கும். அதுக்கடுத்து ஃபோர்த் ஃபிஃப்த் அட்டம்ப்ட்ஸில் கிடைக்காதப்போ எனக்கே என் மேலே ஒரு கோவமாக இருந்தது. எல்லா திறமையும் இருந்து ஏன் நம்மளுக்கு கிடைக்கலன்ற மாதிரி கோவம் இருக்கும். தென் ஒரு ஃபியர் இருக்கும், ஐயோ இது நம்மளுக்கு கிடைக்காம இருக்குமோ, இது வந்து நமக்கான பாத் இல்லையோன்ற மாதிரி ஒரு ஃபியர் கூட இருக்கும். பட் இது எல்லாத்தையும் ஒன்ஸ் ஓவர் கம் பண்ணி ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடு ஒரு ஃபெயிலியர் மேலே நீங்கள் வச்சிட்டிங்கனாலே அதுவே உங்களை சக்ஸஸை நோக்கி கூட்டிகிட்டு போகும். என்னோடய கேஸில் எனக்கு இந்த எல்லா ஸ்டேஜஸுமே கிராஜுவலாக நான் பார்த்துருக்கேன். ஃபியர் ஓவர் கம் பண்ணி என்னோடய கான்ஃபிடென்ஸ் அண்ட் பாசிட்டிவ் ஆட்டிடியூட் நான் எப்போ சேஞ்ச் பண்ணிக்கிட்டேனோ அதுலேருந்து என்னோடய ப்ரிப்ரேஷன் ஸ்டைல் என்னோட பர்சனாலிட்டியாகவே நான் நிறையவே மாறியிருக்கேன். அது எனக்கே நல்லா ஃபீல் ஆகுது. ஸோ நீங்களும் ஃபெயிலியர்ஸை வந்து ஒரு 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 ஸ்டம்பிளிங் பிளாக்காக பார்க்காம அதை வந்து ஒரு லெசனாக எடுத்துக்கிட்டு அதை லேர்ன் பண்ணுங்கள். உங்களோட ஆட்டிடியூடை சேஞ்ச் பண்ணுங்கள். நீங்கள் லேர்னிங் ஏதாவது மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னா அதை உட்காந்து அனலைஸ் பண்ணுங்கள். ஏன் இப்படி ஃபெயிலியர் ஆனோம், எதனால இது ஆச்சுன்னு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும்.
நீங்கள் இந்த தேர்வுக்கு எப்படி உங்களை தயார் செஞ்சுக்கிட்டீங்கன்னு உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட விவரமாக சொன்னீங்கன்னா அடுத்து தேர்வு எழுதக்கூடிய இளைஞர்களுக்கு மிக்க உதவியாக இருக்கும்.
இந்த யூபிஎஸ்சி தேர்வு வந்து நம்மளுக்கு ஒரு 50% மட்டும்தான் நம்மளோட நாலேஜை செக் பண்ணுறாங்க. மித்த 50% நீங்கள் என்ன மாதிரி ஒரு பர்சன், நீங்கள் எந்த மாதிரி ஆளுமை திறன் வச்சுருக்கீங்கன்றதை தான் பார்ப்பாங்க. உங்களுக்கு எவ்வளோ மென்டல் ஸ்ட்ரென்த் இருக்குது, ஒரு ப்ராப்ளம் நீங்கள் எப்படி சால்வ் பண்ணுறீங்கன்ற மாதிரி ஒரு ஃபோக்கஸ்ட் அந்த தான் மெயினாக நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கும் இந்த ப்ரிப்ரேஷனில் 50% மட்டும்தான் நாலேஜ் பேஸ்டாக நான் இருந்திருக்கேன். மித்த 50% நிறையா எஃபோர்ட் எடுத்து நான் என்னையவே சேஞ்ச் பண்ணிக்கிட்டது தான் அதிகம். அண்ட் புக்ஸ் பற்றி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 6th to 12th இருக்க எல்லா NCERT புக்ஸுமே படிச்சிடணும். அதுக்கப்புறம் கிராஜுவலாக நம்ம அட்வான்ஸ் ஸ்டேஜஸ் புக்ஸ் வந்து படிக்கலாம். ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு புக்குன்னு மட்டும் உங்களோட ரிசோர்ஸை வந்து லிமிட் பண்ணிக்கோங்க.
ஆக்சுவலி நிறைய பேர் ஒரு மித் க்ரியேட் பண்ணியிருக்காங்க, என்னென்னா IAS ஆகுறதுக்கு அண்டர் the Sun என்ன வேணாலும் கேட்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி என்ன வேணாலும் படிக்கணுன்றது. அப்படி கிடையாது. லெஸ் is மோருன்றது தான் யூபிஎஸ்சியில் பொறுத்த வரைக்கும் முக்கியம். சிலபஸை நீங்கள் ஃபஸ்ட்டு முடிக்காமல், சிலபஸில் இருக்க ஒவ்வொரு வேர்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் முடிக்காமல் வேறு என்ன படிச்சிங்கனாலும் அதில் யூஸ் கிடையாது. அதனால் ஃபஸ்ட்டு சிலபஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன படிக்கிறது கண்டென்ட் அந்த சிலபஸில் இருக்கா, அது ஓரியன்டாக தான் நீங்கள் படிக்கிறீங்களான்னு உங்களை நீங்களே செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு டைம் இருக்குது, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்கள் அடுத்து வாஸ்ட்டாக நீங்கள் எவ்வளோ வேணாலும் படிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சிலபஸ் தான் முடிக்கணும். அதுக்கு நீங்கள் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு ரிசோர்ஸுன்னு லிமிட் பண்ணிக்கோங்க. நானும் பேசிக் புக்ஸ் படித்தேன். அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரினா மாடர்ன் இந்தியாவுக்கு ஸ்பெக்ட்ரம் புக் படித்தேன். ஆர்ட் அண்ட் கல்ச்சருக்கு நித்தின் சிங்கானியான்னு ஒரு புக் இருக்குது, அது படித்தேன். தென் வந்து ஏன்ஷியன்ட் அண்ட் மெடிவல் ஹிஸ்ட்ரிக்கு தமிழ்நாடு கிளாஸ் 11th book படித்தேன். தென் அதே மாதிரி பாலிட்டிக்கு லக்ஷ்மிகாந்த் புக் படித்தேன். எக்கனாமிக்கு நிறைய வீடியோஸ் தான் பார்த்தேன். கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக தான் படித்தேன். தென் சயின்ஸ் அண்ட் டெக் அந்த மாதிரி கொஞ்சம் டைனமிக்காக இருக்க பார்ட்ஸ்க்கெலாம் வந்து நான் விஷன் IASனு ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட் இருக்குது, அவங்களோட மெட்டீரியல்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ரிலே பண்ணியிருந்தேன். தென் சிசாட் பார்த்திங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, அதுக்கு பேர் ஃபீல் ஃப்ரீ டு லேர்ன். அந்த யூடியூப் சேனல் தான் என்னோடய ப்ரிப்ரேஷனில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அந்த யூடியூப் சேனல் பார்த்து தான் நான் நிறைய கான்செப்ட்ஸ் புதுசாக கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் RS அகர்வால்னு ஒரு புக் இருக்குது, அந்த புக்கில் நீங்கள் சம்ஸ் நிறையா இருக்கும், அதை வந்துட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் கொஷின்ஸாக எடுத்துகிட்டு பண்ணலாம். இது எல்லாத்தையும் விட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை வந்து ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணணும். எந்த மாதிரி ஏரியாஸ்லேருந்து கொஷின் கேட்டிருக்காங்க, எப்படி நம்மளே அந்த ஏரியாஸில் வந்து தயார்படுத்திக்கணுங்கிறதுக்கு ஒரு கைடு மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் இருக்கும். அதை பேஸ் பண்ணி நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் மெயின் ஸ்டேஜுக்கு நான் என்டையர்லி விஷன் மெட்டீரியல்ஸ் மட்டும்தான் படித்தேன். ஏன்னா அது கொஞ்சம் கன்சைஸ்டாக இருக்கும். ஒரு ஒரு டாப்பிக்குக்கும் இன்டெப்த்தாக நோட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு நோட்ஸுமே ஒரு 2-3 பேஜஸ் தான் இருக்கும் கொஷின்ஸ்லாம் எடுத்துட்டா. ஸோ எனக்கு நோட்ஸ் எடுத்து படிக்கிற பழக்கம் வந்து கிடையாது. அதனால் நான் full and full vision materials படித்தேன். தென் ஆப்ஷனல் சப்ஜெக்ட்டுக்கு வந்து சுப்ரா ரஞ்சன் ஒரு அகாடமி இருக்குது, அவங்களோட நோட்ஸ் தான் நான் ஃபுல்லாக படித்தேன். இது வந்து நம்ம படிக்கிறது மட்டும் இல்லாமல் அதை நிறைய பேர்த்துக்கு டீச் பண்ணுங்கள். நீங்கள் டீச் பண்ணும்போது உங்களுக்கே லாங் டேர்ம் மெமரிலேயும் இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர்த்திட்ட டீச் பண்ணும்போது உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் மாறும். உங்களோட அவங்க ஏதாவது டவுட்ஸ் கேட்டாங்கன்னா அதுக்கு நீங்கள் இன்டெப்த்தாக கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டீச் பண்ணுறது it's a better way to learn நான் நினைக்கிறேன். நீங்களும் வேணும்னா அதை ஃபாலோ பண்ணலாம்.
வருங்கால தலைமுறைக்கும் அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் இளைஞர்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இனி வர Competitive Exams எல்லாமே கொஞ்சம் கஷ்டமான லெவலில் தான் இருக்குது. பட் இது கஷ்டம், இது முடியாதுன்னு நினைக்க வேண்டாம். நம்மளால் நிச்சயமாக முடியும். அதுக்கு தேவை மூணு விஷயம். ஒன்று கன்சிஸ்டன்சி, இன்னொன்று டெடிக்கேட்டட்னஸ், இன்னொன்று வந்து hard work plus smart work. இது எல்லாமே உங்களுக்கு இருக்கணும். இப்போதைக்கு நான் யங்ஸ்டர்ஸ் கிட்டே நிறையா பார்க்குறேன். அவங்களுக்கு எல்லா நாலேஜும் இருக்குது, எல்லா எபிலிட்டிஸ், பொட்டென்ஷியல் எல்லாமே இருக்குது. பட் ஒரே ஒரு விஷயம் அவங்க லேக் பண்ணுறது என்னென்னா செல்ஃப் பிலீஃப் தான்.
எனக்கு இது வராதோ, எனக்கு இது தெரியாதோ, அவங்கள அவங்களே டவுட் பண்ணிவிட்டு ஒரு விஷயம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கோ இல்லை ரிஸ்க் எடுக்கிறதுக்கோ கூட பயப்படுறாங்க. அப்படி இருக்காதீங்க. எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், ரிஸ்க் எடுங்க, கொஞ்சம் இன்டெலிஜென்ட் கெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆக்சுவலி சொல்லப்போனால் யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் பேப்பரில் ஒரு 20-25 கொஷின்ஸ் தான் நம்ம படிச்சுட்டு போனதே வரும். மித்த இருக்க 75 to 80 questions நீங்கள் இன்டெலிஜென்ட் கெஸ் பண்ணணும், கொஞ்சம் கால்குலேட்டிவ் ரிஸ்க் எடுக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட மென்டல் ஸ்ட்ரென்த்தை வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கோங்க. செல்ஃப் டவுட் படவே படாதீங்க. Failure is a part of the ப்ராசஸாக நினைங்க. ஃபெயிலியர் இந்த எண்ட் ஆஃப் the life மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி இருக்க வேண்டாம். ஃபெயிலியர்ஸ்லேருந்து லெசன்ஸ் லேர்ன் பண்ணுங்கள், தென் மூவ் ஆன் ஆகிட்டே இருங்க. அது மட்டும்தான் ப்ராக்ரஸ் கூட்டிகிட்டு போகும்.
இவ்வளோ நேரம் எங்களோடு பேசினதுக்கு மிக்க நன்றி. உங்கள் வேலையை சிறப்புறச் செய்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகளை புரிய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.
இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை, முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.